ஜாக்சன் துரை வீரபாண்டிய கட்டபொம்மனின் விரோதி ஆவார். திடீரென வீரபாண்டிய கட்டபொம்மனை சமாதானம் பேச ஜாக்சன் துரை அழைத்தார். வீரபாண்டிய கட்டபொம்மன் சென்று பேசும் தருணம்.
அரசே, அரசே, வீரபாண்டிய கட்டபொம்மனை சந்திப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த எல்லா நாற்காலியையும் ஒழிச்சு வச்சுட்டு ஒரே நாற்காலி மட்டும் இங்க வை. நீ தான் அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனா?
நீதான் ஜாக்சன் துரை என்பவரோ?
வெகு தூரம் என்று வந்திருக்கிறீர்களா?
நட்பு விரும்பி அழைத்ததாக அறிந்தேன், அதே விரும்பி நானும் வந்துள்ளேன்.
நட்பு வேண்டும், அதனால் அதை கேட்ப நடைப்பே இல்லை உன்னிடம்.
கற்றுக் கொடுக்கும் இடம் தமிழினம், அதை கற்றுக் கொடுக்க முயல்வது அருகினம்.
நவாபிடமிருந்து நாட்டு உரிமையை பட்டுள்ளது நாங்கள், அதை வேட்டையாடி நிற்பது நீங்கள்.
வெட்டி கொடுப்பது நாங்கள், இல்லை என்றால் இந்த நாட்டுக்குள் நுழைய முடியாது நீங்கள்.
இருப்பினும் ஒழியவில்லை உன்னிடம்.
எல்லாம் உடன் பிறந்தவை, ஒழியாது.
உன்னிடம் குற்றம் சுமத்துவேன்.
என்னவென்று?
எடுத்துரைத்தால் கணக்கில் அடங்காது.
எண்ணிக்கை தெரியாது போல்.
எனக்கா எண்ணிக்கை தெரியே அகங்காரம் பிடித்தவனே, நான் சொல்கிறேன் கேள். உன் நிலத்தில் விளையும் பொருளை விட்டுக் கொடுக்கவில்லை. எங்கள் பேரரசு பின்னால் வரி பணம் செலுத்தவில்லை. இந்த மிக காலமாய் வரி பணம் சேரவில்லை. இந்த வார்த்தைக்கெல்லாம் வட்டியும் செலுத்தவில்லை.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி, வானம் பொழிகிறது பூமியிலே அது உனக்கு எதற்கு கொடுக்க வேண்டும் கிஸ்தி. எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயா, நீர் பாய்ச்சி நடுவில் நிறைய கண்டாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, கழனி வாழ் உழவருக்கு கஞ்சி கரைத்து சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எங்கள பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, அல்லது மாமனா மச்சானா மானம் கெட்டவன் எதற்கு கேட்கிறாய் திரை, யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து நெற்குவிக்கும் தமிழ்நாட்டு உழவர் கூட்டங்கள் ஆங்கிலேய வீரர்களின் உடலில் போரடித்து தலைகளை நெற்கதிராய் குமித்து விடுவோம், ஜாக்கிரதை.
ஷட் அப், நீ அதிகமாய் பேசிவிட்டாய். உன்னை கையோடு கையை நான் கைது செய் பொய் சொல்லி நான் கடிதம் எழுதினேன்.
அப்படியா? பலே பலே, நீ அனுப்பிய ஆள் மிகவும் புத்திசாலி. என்னை அழைத்து வரும் நோக்கத்தோடு என் நாட்டுப்பக்கம் எவரும் தலை காட்டியதில்லை. அப்படி தலை காட்டினாலும் தலையின்றி உன் நாட்டில் பிணமாக தான் கிடந்திருப்பான். எங்களுடைய அருமை தெரிந்தவன் அவன். அதனால் இது போன்ற கடிதம் எழுத அவனுக்கு துணிவில்லை. எவனுக்கோ என கூறிய உன்னை உயிரோடு விட்டு வைப்பது என் குற்றம். மீசை துடிக்கிறது, அடங்கு அடங்கு என நட்பு நாடி வந்த உன் உறவுமுறை தடுக்கிறது என்னை.
எனது மீசையை முறுக்குகிறாய். மீசையை முறுக்கின ஆபத்துக்கு அறிகுறி. என் வீரர்களை அழைப்பேன்.
என்ன வார்த்தை சொன்னாய்? வர சொல் பார்க்கலாம். தமிழன் மார்பு மீது கை வைத்து உன் தலை தரையில் உருள வேண்டும்.
ஜார்ஜ்.
காட்சி 2. வீரபாண்டிய கட்டபொம்மனை ஜாக்சன் துரையோடு சண்டை போட்டுவிட்டு தப்பித்து ஓடி தலைமறைவாக இருக்கும் தருணம். அறிவிக்கும் செய்தி. மத்திய விளங்கிய ஆங்கில கிழக்கிந்திய குந்தலிய பாஞ்சாலங்குறிச்சி சீமையை தன் வசப்படுத்திக் கொண்டார்கள். ஆனால் அவ்வூர் அரசனும் அவர்களுடன் நீண்ட நாள் விரோதியான ஜாக்சன் துரையோடு சண்டை போட்டுவிட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் தப்பித்து ஓடி தலைமறைவாக இருக்கிறார். அவரை யார் பிடித்துக் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு பொற்காசுகள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது.
ஆயிரம் அறிவாளி இருந்தும் ஆயிரம் அரசு இருந்தும் பிடிக்க முடியாத ஒரு வீரனை பணத்தாசை காட்டி பிடிக்க போறாங்களாம்.
ஆமா தாயே, இந்த உண்மை தெரிஞ்சா யாருமே அரசு சொல்லாம இருப்பாங்க. ஏன் உனக்கு தெரிஞ்சாலும் சொல்லாமலையா இருப்ப?
என்ன வார்த்தை சொன்னாய்? ஒரு நிமிடம் கூட இங்கு இருக்கக்கூடாது. எந்திரிங்க. அப்படியே இருந்தால் கரண்டியால் அடித்துக் கொன்று விடுவேன்.
என் தாய்நாட்டில் பிறந்த தமிழ் தாய்மார்களுக்கு எவ்வளவு வீரம், எவ்வளவு வீரம்! தாயே, நான் தான் அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன்.
என்ன நீங்கள் என்னை மன்னித்து விடுங்கள்.
மன்னிப்பு கேட்க வேண்டியது நீங்கள் இல்லை, நாங்கள் இருவரும் தான். என் தம்பி உங்களை மிகவும் கஷ்டப்படுத்திவிட்டான். எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள்.
யாருப்பா அது கதவை? நான் கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து ஆங்கிலேயர் வந்திருக்கிறேன். ஆங்கிலேயர் வந்திருக்கிறேன். என் வீட்டு பிள்ளைக்கு அம்மா பார்த்துருக்கு, அப்படியே வாசப்படியில காலை எடுத்து வச்சு வாப்பா. ஓ my God, அம்மாவா? சொன்ன பொய்யை நம்பி அவன் ஓடிவிட்டான்ப்பா.
மிகவும் நன்றி தாயே, மிகவும் நன்றி தாயே. இனியும் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு தான் பிரச்சனை. நாங்கள் கிளம்புகிறோம்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லப்பா, நீங்க இருக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு.
நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை போதும், எங்களுக்கு வயிறு மனமும் நிரம்பிவிட்டது. நாங்கள் சென்று வருகிறோம் தாயே, நன்றி.
3 வீரபாண்டிய கட்டபொம்மனை கைது செய்து ஆங்கிலேய அரசர் கோட்டைக்கு செல்லும் பேசும் தருணம்.
விட்டு விரட்ட வேண்டும் என ரத்தம் நாடி நரம்பு அனைத்தும் கொதிக்கிறது தம்பி, கொதிக்கிறது.
ஆமா அண்ணா,
யாரப்பா நீங்கள்?
நாங்கள் அரண்மனையிலிருந்து வந்திருக்கும் சிப்பாய்கள்.
நாங்கள்
இதற்கு இங்கே எதற்கு வந்திருக்கிறீர்கள்?
உங்களை கைது செய்ய.
அப்படியா, சரி வாருங்கள் செல்லலாம்.
ஏன் நிற்கிறீர்கள்? உட்காருங்கள், உட்காருங்கள்.
உயிருக்கு பயந்தவர்களே உட்காருங்கள், உட்காருங்கள்.
அகங்காரம் குறையவில்லை உனக்கு.
உன்னையும் அழித்திருந்தால் அகங்காரம் குறைந்திருக்கும். இல்லையெனில் எட்டப்பனும் தொண்டமானும் எங்களிடம் பிறவாமல் இருந்தால் உனக்காவது அகங்காரம் உண்டாகாமல் இருந்திருக்கும்.
அரசரிடம் திமிராக பேசாதே, மண்டியிடு.
இன்னும் ஏன் பயப்படுகிறீர்கள்? உண்மையை கூறுங்கள். நாய்களை கண்டு அஞ்சாதே.
ஆனால் நாய்கள் கூட நன்றி உள்ளதுதானே?
அதை சொல்ல அவன் யார்?
கட்டி போட்டவர்கள் நீங்கள், கஷ்டப்படுவார் இவர் இரண்டு வார்த்தை பேசட்டும், இருங்கள்.
ஏ கட்டப்பா, ஈனத்தோடு பேசாதே. வாளை எடுத்தறி. வாழ விரும்பினால் வள்ளுவனை தலை தரையில் உருள வேண்டும், தமிழன் தலை நிமிர வேண்டும்.
நீ அதிகமாய் பேசிவிட்டாய். இவனை கொண்டு அந்த புளிய மரத்தில் தூக்கில் ஏற்றுங்கள்.
எதற்கு குத்துகிறாய்? போர்க்களத்தில் ஆயிரம் ஆயிரம் இளங்கார் எதிரிகளின் தலையை உருட்டியவன் நான், தலையை உருட்டியவன் நான். எங்களுக்கெல்லாம் தூக்கு மேடை என்பது பஞ்சு மெத்தை போல். நானே செல்லுவேன், என்னை விடுங்கள்.
அன்று போரிலே உயிர் சிந்திய என் மக்களோடு நானும் இறந்திருக்க வேண்டும். கோட்டை விட்டு வெளியேறி வந்த எனக்கு இந்த இழிவு சாவு ஒரு நல்ல பரிசு. தம்பி, அஞ்சாத சிங்கமே, இந்த கடைசி நேரத்தில் உன்னை காண துடிக்கிறேன். என்னால் முடியவில்லை. இம்முன்னகம் முறிந்த தமிழ் மண்ணே, உன்னை பிரிவதே எனக்கு ஒரே வருத்தம். தர்க்கர்கள் சிலரால் சாவு பிணியிலும் கஷ்டத்தை உணர முடியவில்லை என்னால். எனக்கு பரவாயில்லை. எதிர்காலத்தில் ஆயிரம் ஆயிரம் இளங்காளையர் வருவார்கள். தமிழ்நாட்டை வெற்றிகரமாக மாற்றுவார்கள். இதுவே என் ஆசை, இதுவே என் கனவு. சென்று வருகிறேன்.
குணேஷ், ரொம்ப அருமையா 8A மாணவ செல்வங்கள் இங்க உங்களுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து நாடகத்தை அரங்கேற்றி கொடுத்திருக்கார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள் உங்கள் சார்பில். போட்டோ எடுத்துட்டியாப்பா?
மிஸ் இல்ல.
ஏய், போட்டோ எடுத்துட்டியா? பூஜா.
அடுத்தது 8B கிட்டமா எடுக்கலையா?
Pooja.
எடுத்தாச்சு.
தனியா எடுக்கணுமா நீ?
இல்ல இல்ல, மொத்தமா எடுக்கலையா?
மிஸ், எடுத்தாச்சு.
எடுத்துட்டா எடுக்கல.
போட்டோங்கிற.
வா வா வாமா, எல்லாரும் வந்து இரு, இரு, நீங்க ஒரு நிமிஷம்.